மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் திரு ஆண்டனி ராஜரத்தினம் அவர்கள். திருச்சி மறை மாவட்டம் கிராப்பட்டி பங்கை சேர்ந்தவர்கள். மார்க்கெட்டிங் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். தன்னுடைய தனிப்பட்ட ஆர்வத்தினாலே டிப்ளமோ இன் ஆர்ட்ஸ் ஓவியத்தில் டிப்ளமோ பயிற்சியை முடித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக தன்னார்வலராக தன்னார்வ வேதியர் பயிற்சி முடித்து அதற்குரிய சான்றிதழ் பெற்றிருக்கிறார்கள். நற்செய்தி பணியாளருக்குரிய 3 ஆண்டு பயிற்சிகளில் ஓராண்டு பயிற்சியை நிறைவு செய்திருக்கிறார்கள். அஞ்சல் வழியில் நடத்தப்பட்ட இறையியல் கல்வி திட்டத்தில் இணைந்து அதற்குரிய சான்றிதழையும் பெற்றிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் திருச்சி மறைமாவட்டம் நடத்திய டிப்ளமோ இன் பைபிள் என்கிற அந்த பயிற்சியை பெற்று அதற்குரிய சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள். பொதுநிலையினர் உருவாக்க பயிற்சியிலும் இணைந்து பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு தன்னார்வத்தோடு கத்தோலிக்க திரு அவையில் தன்னை இணைத்து கொண்டு மிகுந்த ஆர்வத்தோடு பணி செய்ய வேண்டும் என்பதன் வெளிப்பாடாக தான் பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட அனுபவத்தின் அடிப்படையில் 2 புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, தன்னுடைய சொந்த முயற்சியிலேயே ஒரு ஸ்டுடியோவும் வைத்து குறும்படங்கள் தயாரித்தல், புனிதர்களை பற்றிய நிகழ்ச்சிகளை உருவாக்குதல் போன்ற தன்னார்வ பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக அத்தகைய அர்ப்பணமிக்க பொதுநிலையினரான திருமிகு ராஜரத்னம் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
2 புத்தகங்களை திருமிகு ராஜரத்னம் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்று நாம் பார்க்க போவது நிழலே நிஜம் என்கிற புத்தகம்.
நிழலே நிஜம் என்பது பழைய ஏற்பாட்டிலும் இயேசு கிறிஸ்துவுக்கான சான்றுகள் இருக்கின்றன, அவை நிழலாக இருக்கின்றன என்பதை இந்த புத்தகத்தின் வழியாக ஆசிரியர் தெளிவுபடுத்த விரும்புகிறார். புனித அகுஸ்தினார் அவர்கள் சொல்லுகிற பொழுது, பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாடு மறைந்துள்ளது, புதிய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாடு வெளிப்பட்டுள்ளது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த நிழலே நிஜம் புத்தகமும் பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கக்கூடிய கிறிஸ்துவை வெளிக்கொணர முயற்சித்திருக்கிறது. ஆக இந்த முயற்சிக்காக மீண்டும் ஒரு முறையாக ஆசிரியரை நாம் பாராட்டுவோம். ஏறக்குறைய 80 பக்கங்கள் உள்ள இந்த புத்தகத்திலே 27 தலைப்புகளில் பழைய ஏற்பாட்டில் எந்தெந்த இடங்களில் கிறிஸ்துவுக்கான சான்றுகள் இருக்கிறது என்பதை ஆசிரியர் வெளிக்கொணர்ந்திருக்கிறார்கள். இந்த நிழலே நிஜம் எழுதுவதற்கு உங்களை எது தூண்டியது, அதனுடைய பின்னணி என்ன?
ஃபாதர், நான் தன்னார்வ வேதியர் பயிற்சியில் சேர்ந்தப்ப அந்த தன்னார்வ வேதியர் பயிற்சியை நடத்துகிறது யாருனாக்க கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு. அதனுடைய செயலர் தந்தையாக இருக்கக்கூடிய அருட்பணி மரியசூசி அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு தன்னார்வ வேதியர்களை உருவாக்கியிருக்காங்க. நான் இரண்டாவது குழுவிலே சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது விவிலியம் சார்ந்த வகுப்புகள் நடத்தப்பட்டன. இதில் என்ன ஒரு விசேஷம் சிறப்பு என்றால், மறைமாவட்டத்தினுடைய ஆயர் அவர்களே மேதகு டாக்டர் அருள்பணி ஆரோக்கியராஜ் அடிகளார் அவர்களே வந்து இந்த வகுப்புகளை நடத்தினாங்க. நடத்தும்போது விவிலியம் சார்ந்த சில வகுப்புகளை பவுல் குருத்துவ கல்லூரியிலிருந்தும் பல்வேறுபட்ட பேராசிரியர்கள் வந்து நடத்தினாங்க. அப்போ நான் படித்ததில் வந்து கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது சில கருத்துக்கள் அதில் வந்துச்சு. அப்போ வந்து பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, பழைய ஏற்பாட்டில் அவர் நிழலாக இருக்கிறாருன்னு ஒரு வகுப்பு நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தான் நான் இந்த திருவிவிலியத்தை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்து மரியசூச ஃபாதர்கிட்ட போய் கொஞ்சம் கேட்டேன். ஃபாதர், இந்த மாதிரி ஒரு புக்கு வெளியிடலான் இருக்காங்க, செய்யுங்க சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் ஆராய்ந்த போது தொடக்க நூலிலிருந்து படிக்க ஆரம்பித்த போது சில வெளிப்பாடுகள் வெளிக்கொண்டு வந்தது. அது என்னைய தூண்டுனது வந்து அந்த தன்னார்வ வேதியர் பயிற்சி, அதில் வந்த அருள் பணியாளர்கள் தான் ஃபாதர்.
ரொம்ப அருமையாக ஒரு பயிற்சியில் பெற்றுக்கொண்ட அனுபவத்தில் அந்த தூண்டுதலை பெற்று அதற்கான ஒரு தேடலை நீங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறீங்க.
நிச்சயமா ஃபாதர், நிச்சயமா.
அதனால் அருள்பணி மரிய சுசி அவர்களும் உங்களுக்கு வாழ்த்துரை கொடுத்துருக்குறாங்க இந்த புத்தகத்தில். அந்த அடிப்படை பயிற்சியில் பங்கேற்றது வெறும் பயிற்சியாக நின்றாமல் அதன் ஆழமாக தேடி இருக்கிறீங்க. தேடுதலின் வெளிப்பாடாக இந்த புத்தகம் வந்திருக்குது. புத்தகத்திற்குள்ளே போவோம். ஒவ்வொரு தலைப்பாக 27 தலைப்பையும் நாம் இப்போ உடனே பார்க்க முடியாது. சில தலைப்புகளை எடுப்போம். முதல் தலைப்பாக இயேசு கிறிஸ்துவின் முன்னடையாளம் ஆதாம், 13ஆம் பக்கத்தில் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஆதாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முதல் படைப்பு ஆதாம் தான்.
நம்ம விவிலியத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா ரோமையருக்கு எழுதின திருமுகத்தில் பவுல் அடிகளார் 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் சொல்கிறாங்க, ஆதாம் கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொடர்ந்து இந்த இறைவார்த்தைகளை படித்தோம்னாக்க, முதல் மனிதன் ஆதாம் உயிர் பெற்று மனித இயல்புக்கு வந்தான். ஆனால் கடைசி ஆதாம் ஆகிய கிறிஸ்து வந்து உயிர் தரும் தூய ஆவியார். முதல் மனிதன் களிமண்ணால் படைக்கப்பட்டான், அவன் மண்ணிலிருந்து வந்தான். ரெண்டாம் மனிதரோ விண்ணிலிருந்து வந்தார். அந்த கம்பேரிசன் எனக்கு கிடச்சிச்சு. ஏன்னா இது விவிலியத்தின் சான்றாக தான். அந்த விவிலியத்தை படிக்கும் பொழுது தான், அந்த பவுல் என்னுடைய மடல்கள் எல்லாம் படிக்கும் பொழுது அதுலேருந்து வெளிப்பட்டது தான் இந்த இது. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆதாம் கடவுளால் உருவாக்கப்பட்டான். இயேசுவும் கடவுளுடைய உருவிலே அவர் சாயலாக இருந்தார். அது மட்டும் இல்லை, எல்லா படைப்புக்கும் முதல் பேரானவர்னு கொலோசெயருக்கு எழுதின திருமுகத்தில் முதல் அதிகாரம் 15வது இறைவார்த்தை சொல்லுது. கடவுள் மனித தன்மையில் வெளிப்பட்டார் என்று தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே, நம் கடைசி ஆதாமாகிய இறைமகன் இயேசு சாயலாக நாம் கொண்டிருக்க வேண்டும். இறைமகன் இயேசுவில் நம்பிக்கை கொள்வதன் மூலம் நாம் விண்ணகத்தில் இருப்பது உறுதி. கடைசி நாளில் நம்முடைய சாதாரண உடலை கடவுளின் மாட்சிக்குரிய உடலாக மாற்றுவார் என்று அதில் படிக்கிறோம். இந்நிலையை நாம் அடைய நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று யோவான் நற்செய்தியில் 3வது அதிகாரம் 3வது இறைவார்த்தை சொல்லுது. அப்போதுதான் நாம் இறையாட்சியை காண இயலும். ஆக ஆதாம் மூலம் பாவமும் சாபமும் நுழைந்தது. இயேசுவின் மூலம் இரக்கமும் அருளும் இலவசமாக கிடைச்சிச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க, இயேசு சிலுவை மரணத்தின் வாயிலாக பாவத்தை போக்கி சாபத்தை நீக்கிறார். ஆனால் ஆதாம் எந்த மரத்துக்கு அடியில் நின்னான்? விளக்கப்பட்ட மரத்துக்கு அடியில் நின்னான் இல்லைங்களா ஃபாதர்? ஆனால் இயேசு சிலுவையே சுமந்து அந்த சாபத்தை நீக்கி, நம்ம கலாத்தியர்கள் எழுதின நிருபத்தில் கூட படிப்போம், அவர் வந்து சிலுவையில் சாபமாக நமக்காக தொங்குறார். அப்போ முதல் ஆதாமுக்கும் ரெண்டாம் ஆதாமுக்குள்ள வித்தியாசம் அதை தான் நான் உணர்ந்தேன் ஆவியில். அப்போ அதை தான் எனக்கு எழுத தூண்டுச்சு. அப்போ வந்து முதல் ஆதாம் வந்து மண்ணிலிருந்து வந்தான், ரெண்டாவது ஆதாம் விண்ணிலிருந்து வந்தார் அப்படின்ற ஒரு கம்பேரிசனை கொடுத்துருக்கேன். இது ஒருவேளை சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃபாதர்.
திருச்சி ஆயரே வந்து உங்கள் புத்தகத்தை வாசித்து பாராட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த முதல் டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் ஆதாம் கடவுளால் படைக்கப்பட்டவர், இரண்டாம் ஆதாமாக பார்க்கக்கூடிய இயேசு கடவுளே மனிதனாக வந்தவர்.
கரெக்டு, கடவுளே மனிதனாக வந்தவர்.
அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் அதை நீங்கள் அதை கரெக்டாக புரிஞ்சு கொடுத்துருக்குறீங்க. அதனால் அதுக்காக நம்ம பாராட்டலாம்.
ஓகே ஃபாதர்,
அடுத்த தலைப்பு சாப்டர் 3க்கு போவோமா?
சரிங்க ஃபாதர்.
ஏதேன் தோட்டத்தில் இரத்தம் சிந்தப்பட்டது. இந்த ஏதேன் தோட்டத்தில் சிந்தப்பட்ட இரத்தம் இயேசுவினுடைய இரத்தம், எப்படி இதனுடைய ஒற்றுமையை பார்க்குறீங்க?
அது ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சுட்டதுக்கப்புறம் அவங்க அந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு அத்தி இலையினால் ஒரு ஆடையை செய்கிறாங்க. இன்றைக்கி மனுஷன் அப்படி தான், நம்ம பாவத்தை மறைக்கிறதுக்காக என்னென்னமோ செய்கிறோம். தானம் தர்மம் செய்கிறோம், அது செய்கிறோம், புண்ணியம் செய்கிறோம், நடந்து போகிறோம், நடைப்பயணமாக போகிறோம், எல்லாமே செய்கிறோம். அதெல்லாம் அத்தி இலையினால் உடை செஞ்ச மாதிரி தான். ஆனால் அங்கே ஒரு ஆடு அடிக்கப்பட்டது ஃபாதர், அது ரத்தம் சிந்திருக்கணும்னா அங்கே ஒரு தோல் உடை அவர் செய்ய ஏற்பாடு பண்ணுறாருன்னா அங்கே ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ஆடு, அங்கே ஒரு ஆட்டின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கணும். ஆனால் அந்த விலை மதிக்க முடியாத ஆடு யாருனாக்க நம்ம இயேசு கிறிஸ்து. ஸ்நாபகரில் ஒரு என்ட்ரி கொடுக்கும் பொழுதே சொல்லுவார் தெரியுமா, இதோ உலகத்தின் பாவங்களை
கடவுளின் ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவார்.
ஆட்டுக்குட்டி இவர் அப்படின்னு சொல்லுவார். அதான் இந்த ஆட்டுக்குட்டி. அப்போ அந்த ஆடு அங்கே ரத்தம் சிந்தி இருக்குன்னா ஏதேன் தோட்டத்தில் அந்த ஆட்டை வந்து நான் வந்து இயேசுவை பார்க்குறேன் ஃபாதர். அது இயேசுக்கு நிழலாக இருக்கிறதா பார்க்குறேன். அதை தான் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்.
வாசிக்கும் பொழுது ஒரு வெளிப்பாடு, பழைய ஏற்பாடை வாசிக்கின்ற பொழுது இதுவும் இயேசுவுக்கான ஒரு வெளிப்பாடாக இருப்பதாக நான் உணர்ந்து எழுதியிருக்கிறேன்.
எங்கள் பங்கு தந்தை கூட சொல்லுவாங்க மறையுறையில், அருட்பணி விக்டர் இமானுவேல் ஃபாதர் இப்போ சமீபத்தில் வந்திருக்காங்க. அவங்க மறையுறையிலலாம் நம்ம வந்து பைபிளை வந்து ஒரு கதை மாதிரி வாசிக்கக்கூடாது, அதை ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அதில் நிறைய வெளிப்பாடுகள் வரும், புது புது நம்மளுக்கு காரியங்கள்லாம் தூய ஆவியார் வெளிப்படுத்துவார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு கொஞ்சம் ஆழ்ந்து படித்ததுனால வந்தது தான் ஃபாதர், இது ஒன்றும் இல்லை.
Very good. ஏன்னா அடுத்த சாப்டருமே அந்த ஆட்டை குறித்து தான் எழுதியிருக்கிறீங்க. நாலாவது சாப்டருமே ஆபேலின் ஆடு, அந்த ஒரு கம்பேரிசனோட தான் வருது.
ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர்,
அதுவும் வந்து ஆபேல் பலி செலுத்திய அந்த பலி கடவுளை திருப்திப்படுத்தியது போல் இயேசு தன்னையே கொடுத்திருக்கக்கூடிய பலி கடவுளை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த கம்பேரிசனை கொடுத்துருக்கிறீங்க.
பழியை திருத்தி. ஆமாம் ஃபாதர். அதாவது இதில் ஒரு கருத்து சொல்லணும் ஃபாதர். சின்ன வயசில் ஞானோபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ மறைக்கல்வி ஆயிருக்கு.
சொல்லுங்க. மறைக்கல்வி.
அப்போ ஞானோபதேசத்தில் அருள் சகோதரிங்க தான் கிளாஸ்லாம் எடுப்பாங்க அப்போல்லாம் மறை. அப்போ கேட்பேன், ஏன் சிஸ்டர் காயினோட பலியை ஆண்டவர் ஏற்றுக்கல அப்படின்னா? அன்னைக்கு புரிகிற விதத்தில் திருஅவையானது நமக்கு சொல்லி கொடுத்தது, அவன் வந்து நல்ல எண்ணத்தோடு கொடுக்கல, அழுகுன காய்கறியை கொடுத்தான். அது உண்மைதான். அதாவது அதுக்குள்ளே வந்து எபிரேயருக்கு எழுதின திருமுகத்தில் 11வது அதிகாரம் 4வது இறை வார்த்தை சொல்லுது, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சதுனால தான் அது அந்த பலியை அங்கீகரிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை வச்சது மட்டும் இல்லை, தன்னுடைய கொழுத்த ஆடுகளில் வந்து அவன் பலி செலுத்தினதுனாலையும் அவர் அங்கீகரித்தார். அந்த ஆடு வந்து இயேசுவை குறிக்குது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன் ஃபாதர்.
ஆபேல் வந்து முழுக்க முழுக்க கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய பலியை செலுத்துகிறான். ஆனால் காயின் கொடுத்த பலியில் அந்த நம்பிக்கை இருந்ததாங்கிறது நமக்கு தெரியலை, முழுமையாக வெளிப்படலை.
ஆமாம் ஆமாம், நம்பிக்கை இல்லை இல்லை, விவிலியத்தின் அடிப்படையில் தான் அது.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இன்னொரு தலைப்பு யோசேப்பு. விவிலியத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர், பழைய ஏற்பாட்டு கேரக்டர் யோசேப்பு 8வது அதிகாரத்தில் 35ஆம் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம் ஃபாதர். ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த யோசேப்பை பற்றி சொல்லணுன்னாக்கா, யாக்கோபு வந்து யோசேப்பின் மேலே அதிகமாக அன்பு செய்தார்ன்ட்டு தொடக்க நூலில் வாசிக்கிறோம். தொடக்க நூல் 37வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை பார்த்தீங்கன்னா, அதுபோல தான் பிதாவாகிய கடவுள் இருக்கார் பாருங்க, தன் மகன் மீது அவ்வளோ அன்பு வச்சிருந்தார். எப்படிப்பட்ட அன்புனாக்கா, அதை யோவான் நற்செய்தியில் கூட நம்ம படிப்போம், 3வது அதிகாரம், இவ்வளவாய் அன்பு வச்சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவாய் என்ற அன்பு, அந்த அன்பு புரியாது. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தந்தையின் மீதும் யாக்கோபு அதிகமாக அன்பு செஞ்சான். அதே போல் இயேசு கிறிஸ்துவும் தந்தையாம் கடவுள் மீது அதிகமாக அன்பு வச்சார். ரெண்டுக்குள்ள கம்பாரிசன் பாருங்க. யோசேப்பு தன்னுடைய தந்தையினுடைய ஆடுகளை மேய்ச்சு கொண்டிருந்தான். நம்ம இயேசு கிறிஸ்து இருக்கார் பாருங்க, நல்ல மேய்ப்பர். நம்ம அடிக்கடி சொல்கிறோம், என் நல்லாயன் இயேசு இருக்கும்போது எனக்கு எந்த குறையுமே இல்லைன்ட்டு தன்னுடைய தாவீது திருப்பாடல்கள் 23 சொல்கிற மாதிரி தான், எனக்கு குறையில்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா அந்த யோசேப்பு வந்து ஒரு ஒரு விதத்தில் பார்த்தாக்க கிறிஸ்துவுக்கு நிழலாக இருப்பதாக நான் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறேன். இவனுக்கு வந்து சும்மா தான் மிருக ரத்தத்தில் தான் தெளித்து நினச்சி கொண்டு போய் அவங்க அப்பாட்ட காட்டினாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த கல்வாரி பலியில் அவர் செஞ்ச அந்த தியாகம் இருக்குது பாருங்கள், அது அவனுமே வந்து எகிப்துக்கு அதிகாரியாக ஆக்கப்படுறான். இயேசு கிறிஸ்துவுமே மிக அதிகமாக எப்பெயருக்கு மேலான ஒரு பெரிய அந்தஸ்தை அவர் கொடுத்து வச்சிருக்காரு பிதாவாகிய கடவுள். அதுதான் நான் அந்த கம்பாரிசன் பார்த்துட்டு தான் நான் அதை எழுதியிருக்கேன் ஃபாதர்.
ஆமாம், இன்னும் நிறையவே அதில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உள்ள சொந்த சகோதரர்களால் விற்கப்பட்டவர் யோசேப்பும் விற்கப்படுகிறார்.
ஆமாம் ஆமாம் ஃபாதர். ஆமாம் ஆமாம்,
இங்கே இயேசுவும் 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்படுகிறார்.
விற்கப்படுறார். ஆமாம், அவங்க
இயேசுவும் பிறந்த உடனே எகிப்திற்கு ஓடிட்டு திரும்ப எகிப்திலிருந்து வரக்கூடிய ஒரு மனுஷனாக தான் இருக்கிறாரு.
வராரு வராரு.
அந்த ஒப்புமைகள் எல்லாமே பழைய ஏற்பாட்டு யோசேப்புக்கும் இயேசுவுக்கும் மிக நெருக்கமாக ஒத்துப்போகிறது. ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதை விட இன்னும் யோசேப்புடைய அந்த பிற்கால நிகழ்வுகளை வாசித்தோம்னாலும் தன்னுடைய சகோதரர்கள் எகிப்தில் பஞ்சம் ஏற்பட்டு வருகிற பொழுது சகோதரர்கள் தனக்கு செய்த அந்த துரோகத்தெல்லாம் மறந்து இதெல்லாம் கடவுளுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி அழகா அந்த மன்னிப்பையும் வெளிப்படுத்துவார்.
ஆமாம் ஆமாம், மறந்துட்டார்.
இயேசுவும் அதே மன்னிப்பை, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்ன்ற அந்த கம்பாரிசன் வந்து ரொம்ப அருமையான ஒரு கம்பாரிசனாக இருக்குது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. யோசேப்பை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் அந்த அந்த பல விஷயங்கள் இயேசுவினுடைய முன்னடையாளமாக இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடிகிறது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க சார். அடுத்து மீண்டுமாக ஒரு பாஸ்கா ஆடு 9வது சாப்டர், அதுக்கு அடுத்ததுலேயே பேசியிருக்கிறீங்க பாஸ்கா ஆட்டை குறித்து.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி இன்னும் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
அதாவது பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பாஸ்கா ஆடு என தெளிவாக அந்த அந்த நிகழ்ச்சியில் காண முடியுது.
மோய்சன் இஸ்ரேல் மக்களை பார்த்து, நீங்கள் போய் உங்கள் ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுத்து கொண்டு பாஸ்கா ஆட்டினை அடியுங்கள். ஈசோப்பு கொத்தை எடுத்து கிண்ணத்தில் உள்ள இரத்தத்தை தோய்த்து கதவின் மேல் சட்டத்திலும் இரு நிலைகள் கால்களிலும் பூசுங்கள். காலை வரையிலும் தன் வீட்டின் கதவை தாண்டி உங்களில் எவனும் வெளியே போகக்கூடாது. இந்நிகழ்வு யோசேப்பு இறந்த பிறகு எகிப்தில் நடைபெற்றது. பார்வோன் மன்னர் இஸ்ரேல் மக்களை செங்கல் அறுக்கும் வேலை செய்வதற்காக அடிமையாக்கினார். இவர்கள் கடினமாக வேலை பார்க்க வேண்டும், ஆனால் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை. எனினும் மக்கள் வேலை செய்து வந்தனர். இவர்களை விடுவிக்க கடவுள் மோயிசனை அனுப்பினார். எரிகின்ற முட்புதலின் நடுவில் அவரை அழைத்து இஸ்ரேல் மக்களை மீட்க வேண்டும், எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று மோயிசனை எகிப்திற்கு அனுப்பினார். எகிப்தில் 10 வகையான தண்டனைகளை கடவுள் கட்டளையிட்டார். அதாவது தண்ணீர் இரத்தமயமாதல், தவளைகள், கொசுக்கள், ஈக்கள், கால்நடை சாவு, கொப்புளங்கள், கல்மலை, வெட்டுக்கிளி, காரிருள், கொள்ளை நோய் என்ற 10 விதமான வாதைகளை அனுப்பினார். எனினும் விடுதலை இல்லை. எனவே இறுதியாக தலைமகன் சாவு என்ற வாதையை அனுப்பினார். இதை தவிர்ப்பதற்கு, இதிலிருந்து தப்பிப்பதற்கு பலியிடப்படும் குற்றமற்ற ஆட்டுக்குட்டி நமது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அந்த ஆடு இருக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த தலைமகன் சாவில் இருந்து தப்புவதற்கு எப்படி ஆட்டை பலி செலுத்த சொன்னாரோ அதே போல எல்லா மனிதருக்கும் தண்டனையிலிருந்து தப்புவதற்கு ஒரே பேரான மகனை பலியிட்டு அவர் இரத்தத்தின் மூலம் நமக்கு மீட்பு தந்திருக்கிறார். அதான் அந்த பாஸ்கா ஆடு இயேசுவை குறிக்குது அப்படின்ற அந்த அடிப்படையில் அதில் எழுதப்பட்டிருக்கு.
ரொம்ப அழகாகவே அந்த கம்பாரிசன் சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு முறையும் புனித வாரத்திலே குறிப்பாக நம்ம பெரிய பாடுகளின் வெள்ளி அந்த நாட்களில் சிந்திக்கக்கூடியது, அந்த பழைய பாஸ்கா நினைவாக உண்ணப்பட்ட அந்த உணவில் தான் புதிய பாஸ்காவுக்கான அந்த நற்கருணையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அங்கே தான் நடக்குது.
ஆமாம் ஆமாம், பாடுகள். ஆமாம், அங்கே தான் நடக்குது.
அந்த இனி இது இந்த அப்பம் என்னுடைய உடலாக இருக்கும், இந்த பருகக்கூடிய இந்த இரத்தம் என்னுடைய பானமாக இருக்கும், திராட்சை ரசம்ங்கிறது. ஸோ அந்த பழைய பாஸ்காவினுடைய நிகழ்வை எடுத்து புதிய பாஸ்காவாகவே இயேசுவே மாற்றியே நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாருமே புதிய பாஸ்காவின் மக்களாக தான் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
நமக்காக ஏற்கனவே பலி கொடுக்கப்பட்டு விட்டது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இயேசுவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவர் வழியில் நடந்தோம்னா நமக்கான பலி ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது, நமக்கான ஆடு ஏற்கனவே பலியாக கொடுக்கப்பட்டு விட்டதுங்கிறத இதை வாசிக்கின்ற பொழுது உங்களுடைய அனுபவத்தை சரியாக புரிஞ்சுக்க முடியுது.
சரியாக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான், போதும்.
இறைமக்கள் ஒவ்வொருத்தரும் இதை வாசித்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அனுபவத்தை பெற முடியும் அப்படின்னு நம்புகிறேன். 68ஆம் பக்கத்தில் தாவீது அரசரையும் இயேசுவையும் குறித்து எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம் ஃபாதர். ஆண்டவர் வந்து சாமுவேலை நோக்கி சொல்கிறாரு, நீ நேராக ஈசாயிடம் போய் உன்னை அனுப்புகிறேன், அங்கே புதல்வர்களில் ஒரு புதல்வரை தான் நான் வந்து அரசராக அபிஷேகம் பண்ண போகிறேன், அதனால் நீ போன்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே ஈசா இடத்துல போகிறாரு. அங்கே ஈசாய் வந்து சாமுவேலுக்கு முன்னாடி தன்னுடைய 7 புதல்வர்களை நிறுத்துறார். அப்போ கடவுள் சொல்கிறாரு, அவர் இவருக்கு புரியுது, இதோட இன்னும் சிறப்பானது ஒன்று இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த பிள்ளைங்களை தவிர வேறு எதுவும் பிள்ளைங்கள் இருக்குங்களான்னு கேட்குறாரு. ஆண்டவரும் பேசுகிறாரு சாமுவேலிடம், இப்போ இவங்க இல்லை, இந்த 7 பேர்த்தில் இல்லை, ஒரு விசேஷமாக ஒருத்தரை நான் அபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தாவீது ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. ஆளை அனுப்பிச்சு கூட்டிகிட்டு வர சொல்லி அது தைலோக்கு முன்னால் அபிஷேகம் பண்ணுறார். இது எதை குறிக்குதுனாக்க, திருப்பொழிவு செய்தார். தாவீது கர்த்தருடைய நாமத்தில் கோலியாத்தோட போர் செய்து வெற்றி பெற்றார். பகைவனான அவனை கல்லினால் தோற்கடித்தார். இயேசுவும் சிலுவை மரணத்தின் மூலம் அழகை வென்றார். கோலியாத்தை எப்படி தாவீது ஒரு கூழாங்கல்னால வென்றாரோ அதே போல் இயேசுவும் அழகை சிலுவை மரணம் என்ற அதன் வாயிலாக, அதை எபிரேயர்கள் எழுதின திருமுகம் 2வது அதிகாரம் 14-15 இறைவார்த்தையை படித்தோம்னாக்கா அதில் க்ளீனாக நமக்கு தெரியும் ஃபாதர், அதில் போட்டிருக்கு. இஸ்ரேல் அரசனாக தாவீது தெரிந்து கொள்ளப்பட்டது போல இயேசு கிறிஸ்துவும் கடவுளால் அனைவருக்கும் அரசராக தெரிந்து கொள்ளப்பட்டார். அனைத்துலக அரசர் யாரு? நம்ம இயேசு கிறிஸ்து. அனைத்து மக்களுக்கும் உள்ள அரசு இயேசு கிறிஸ்து. எப்படி அந்த இஸ்ரேல் அரசனாக தாவீது தெரிந்து கொள்ளப்பட்டார், அதே போல இயேசு கிறிஸ்து. அதனால் அந்த கம்பேரிசன் பார்க்கும்போது தாவீதும் இயேசுவும் அப்படின்ற தலைப்பில் நான் அதை எழுதியிருக்கேன் ஃபாதர். அது
அருமை, அருமையாக அந்த கம்பேரிசனை மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறீங்க. இதில் ஒவ்வொரு அந்த விஷயங்கள் தாவீது எடுத்த செயல்பாடுகள் எல்லாமே இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அது கோலியாத்தை வீழ்த்துவதாக இருந்தாலும் சரி, பின்னாளில் அரச பொறுப்பை ஏற்று அந்த ஆட்சி செய்வதாக இருந்தாலும் சரி, அதை அழகாக வந்து தாவீது எப்படி கடவுளுக்கு பணிந்திருந்தார் அப்படிங்கிறத கொடுத்து, இயேசுவும் எப்படி அந்த நல்ல ஒரு ஆயனாக பணிந்திருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறீங்க. 23வது சாப்டர் யோனா. இது வந்து நம்ம இயேசுவே வந்து விவிலியத்தில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய கம்பேரிசன் அது.
இயேசு சொன்னது அதான் அது கம்பேரிசன் அது.
அதையும் நீங்கள் அழகாக கொடுத்துருக்குறீங்க. அதை பற்றி எதுவும் இன்னும் கொஞ்சம் பதிவு பண்ண விரும்புனா நீங்கள் சொல்லலாம்.
அதான் ஃபாதர், இயேசுகிட்ட வந்து மறைநூல் அறிஞர்களும் பரிசேயரும் இயேசுகிட்ட வந்து கேட்குறாங்க, அடையாளத்தை காட்ட சொல்கிறாங்க. அவருக்கு என்ன சொல்கிறாரு? இறைவாக்கினர் யோனாவின் அடையாளம் இல்லாமல் வேறு அடையாளம் தவிர வேறு அடையாளம் இல்லைன்ட்டார். ஏன்னா யோனாவை பற்றி தெரியும், அவர் நினிவேக்கு அனுப்புகிறாரு, அவர் எதிர் திசையில் போனார். அவரை இயேசு எப்படியுமே கடவுள் வந்து ஃபாதர், நீங்கள் என்ன தான் கடவுளுக்கு எதிராக போனாலுமே கடவுள் அப்படியே நம்மளை அவர் வழிக்கு கொண்டு வந்துடுவார் அப்படின்றதுக்கு அந்த யோனா சாட்சி ஃபாதர். அங்கே வந்தவொடனே என்ன பண்ணுறாரு, அந்த கப்பலை அந்த பொருளெல்லாம் தூக்கி போடும்பொழுது இவரையும் அவரே சொல்கிறாரு, என்னையும் போடுங்க தூக்கின்னு. மீன் வயிற்றுக்குள்ளே போய் 3 நாள் இருக்கிறாரு. 3 நாட்கள் வந்து அந்த மீன் வயிற்றில் இருந்தது வந்து எதை குறிக்குதுன்னா, இயேசு இந்த 3 நாள் சிலுவையில் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு இந்த 3 நாள் இருந்ததை குறிக்குது. அதனால் இயேசு அதனால தான் சொல்கிறார், யோனாவின் அடையாளம் இல்லாமல் வேறு அடையாளம் வேறு, அது தவிர வேறு அடையாளம் இல்லைன்றார். அதுதான் எனக்கு. அதே மாதிரி யோனா வந்து அநேகரை மனமாற்றத்துக்காக நினிவேக்கு அனுப்புகிறார். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் கூட பாவிகள் நமக்காக பாவிகளையே அழைக்க வந்தேன்றார். அது பாருங்கள் எவ்வளோ பெரிய கரிசனை. அதனால் நம்மளை மனமாற்றம் வந்தார். இன்னைக்கு அவரை நோக்கி பார்க்கிற எல்லாத்துக்குமே மனமாற்றம் உண்டு. இந்த சிலுவையை நோக்கி பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே உண்டு. அதுதான் அந்த என்னை எழுத தூண்டினது.
யோனா வந்து ஆக்சுவலாக கடவுளுக்கு எதிராலாம் போக மாட்டார். அவருக்கு என்னன்னா, நான் போய் இறைவாக்கு உரைப்பேன், இங்கே அழிவை சொல்லுவேன், ஆனால் அந்த மக்கள் மாறிட்டாங்கன்னா நீங்கள் மனசை மாற்றிக்குவீங்க, அப்போ அழிக்க மாட்டீங்க, அப்போ மக்கள் எல்லாரும் என்னைய கிண்டல் அடிப்பாங்கல்ல, அப்போ நான் சொன்ன இறைவாக்கு வந்து தவறாகுமோ அப்படிங்கிறதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் போக மாட்டேன்னு சொல்லுவார். அந்த இடத்துல வந்து கடவுளுடைய அன்பை வந்து யோனா மறைமுகமாக வெளிப்படுத்தியிருப்பார். நீங்கள் வந்து தண்டிக்கிற கடவுள் கிடையாது, அவங்க மனசு மாறிட்டா மன்னிக்கிற கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லி காட்டுவார்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. அது கடைசியில் சொல்கிறாருல, அது கடைசியில் சொல்கிறார், அவரே சொல்கிறார். ஆமாம்,
ஸோ அதுதான் வந்து இயேசுவினுடைய இன்னொரு அடையாளமாக நம்ம பார்க்கலாம்.
அடையாளம். ஆமாம் ஆமாம்
கடவுள் வந்து மனம் திரும்புகிறவரை மன்னிக்கிற ஒரு கடவுளாக இருக்கிறார். அதற்காக தன்னையே கூட பலி கொடுக்கக்கூடிய ஒருத்தவராக இயேசு இருக்கிறாருங்கிற அந்த யோனாவினுடைய கடவுளின் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல சரியாக புரிஞ்சுக்கலாம். அருமையாக கொடுத்துருக்குறீங்க. கடைசியாக விடுதலை பயண பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கசப்பு நீரை பற்றி பேசியிருக்கிறீங்க. 27வது சாப்டர், அதையும் இறை மக்களோடு பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்.
ஆமாம் ஃபாதர். அதான் மோசே இஸ்ரவேலரை செங்கடலிலிருந்து புறப்பட போக செய்தார். அங்கு 3 நாட்கள் சூர் பாலை நிலத்தில் பயணம் செய்தனர். அங்கு தண்ணீர் எதுவுமே கிடைக்கல. அப்போ தான் அங்கே வந்து மாறா என்ற தண்ணீருக்கு அருகில் வராங்க. அவங்களால அதை குடிக்க முடியல. ஏன்னா அந்த தண்ணீர் அவ்வளோ கசப்பாக இருக்குது. அதனால தான் அதுக்கு மாறான்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ எல்லா ஜனங்களும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மோசேக்கு எதிராக. என்ன அங்கேயே நாங்கள் செத்து மடிஞ்சிருப்போம், இங்கே தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாத காட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறியான்னு சொல்லி மோசேக்கு எதிராக இருக்கும்போது ஆண்டவர் அனைவரும் குரல் எழுப்பணும். ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு மரத்துண்டை காட்டி அதை தண்ணியில் எரிஞ்சாக்க தண்ணீர் சுவை பெறும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதை தண்ணீரில் அந்த மரத்துண்டை உள்ளே போடுறாங்க. அது கசப்பான நீர் ஒரு மதுரமான நீராக, அது இனிப்பான நீராக மாறிடுது. இது எதை குறிக்குதுன்னா, நம்ம கசப்பான அந்த வாழ்க்கை, நம்ம பாவ வாழ்க்கையை மாற்றுறதுக்காக இந்த சிலுவை மரணம், அந்த மாறால நீரில் எரியப்பட்ட அந்த மரத்துண்டு இருக்க மரக்கட்டை, அது வந்து பார்த்திங்கனாக்கா சிலுவையை குறிப்பதாக இருக்கிறதுனால அந்த இதை எழுதியிருக்கேன் ஃபாதர், வேறு ஒன்றும் இல்லை.
இயற்கையே நமக்கு நிறைய விடைகளை கொடுத்திருக்கிறது. இந்த இயற்கையை படைத்திருக்கக்கூடிய இறைவன் இயற்கை வழியாக நமக்கு இந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள் நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான நிறைய மருத்துவ விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை விட மேலாக இப்போ நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு பலருக்கு வந்து இந்த உலக வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப வேதனை தரக்கூடிய, கசப்பு தரக்கூடியதாக என்ன காரணம் அப்படின்னா அந்த இயேசு என்னும் கட்டையை விட்டு அவங்க விலகி இருக்கிறாங்க.
கசப்பா. கரெக்டு கரெக்டு.
அதை வந்து நீங்கள் அப்படி ரொம்ப அழகாக அந்த ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருக்கிறீங்க. ஒரு சென்டென்ஸ்லேயே இயேசுவை பிடிச்சிக்கப்பா, அவன் வாழ்க்கை இனிப்பாக மாறிடும், அந்த சிலுவை மரத்தை பிடிச்சிக்கோ அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையாக நிழலே நிஜம் என்கிற இந்த புத்தகத்தில் இயேசு நிழலாக பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் இருக்கிறார் என்பதை ஏறக்குறைய 27 தலைப்புகளில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அருமையான நிழலே நிஜம் புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
வேறு
நானும் நம்முடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். உங்களில் இன்னும் நிறைய பேர் இறைவனுடைய அன்பை, இந்த சமூகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறையை உணர்ந்து நிச்சயமாக எழுதியிருப்பீர்கள். உங்களை உலகறிய செய்வதற்கான நிகழ்ச்சி தான் இந்த puthagampesugirathu. புதிய புத்தகங்களை எழுதியிருப்பவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களையும் மாதா தொலைக்காட்சி வழியாக அறிமுகப்படுத்துகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.